ஹாய் மாணவர்களே, என்னுடைய 9ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், குட் ஈவினிங். ஓகேவா? சரி வாங்க பாடத்துக்கு போலாமா? சாரி, கடந்த வகுப்புக்கு தொடர்ச்சியாக தான் நான் பாடத்தை எடுக்கிறேன். நல்லா கவனிங்க. ஓகேவா? காலாண்டு இருக்கு, அதுக்குள்ள முடிக்கணும். முடிக்க நான் ட்ரை பண்றேன். ஓகேவா? ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ச்சியா பாருங்க, புரியும் வண்ணமா இருக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடம் என்னன்னு கேட்டா தொடர் இலக்கணம். ரொம்ப முக்கியமான சாப்டர். என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? ஆமா, தொடர் இலக்கணம். இலக்கணம்னா எல்லாருக்கும் தெரியும், கிராமர். தொடர்னா கண்டினியூட்டி கிராமர். ஆமாங்க, தமிழ்ல எது பேசினாலும் அழகா இருக்கு சொல்லணும் இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு என்ன, டேய் என்னடா பண்ற, என்னடா அங்க நடக்குது, இது எப்படி இருக்கு, ஏன்பா என்னப்பா பண்றீங்க, அங்க என்னதான்ப்பா நடக்குது, வித்தியாசம் பாருங்க. இதுல கொஞ்சம் கிராமர் கலந்துருக்கு. ஓகேவா? அத்தகைய புரியும் வண்ணம் இருக்கிற கிராமரை இனி நம்ம கத்துப்போமா? கத்துக்கலாம் வாங்க, ஈஸியா தான் இருக்கும். அதுக்குதான் பேரே கற்கண்டு. கற்கண்டுனா என்ன? கற்கண்டு எப்படி சுவையா இருக்கும்? என்ன, பாய்ங்க வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போனா பாக்ஸ் கொடுப்பாங்க, இல்ல தலையில எடுத்து விசிறி அடிப்பாங்க, அதானே? ஓகே, அப்படியே பாருங்க, இல்ல கற்கண்டை சாப்பிட்டு பாருங்க, இனிப்பா இருக்கும். அதை விட சுவையா இருக்கும்னு சொல்லி நான் சொல்ல வரேன். ஓகே, கவனிங்கப்பா. சரி, இந்த தொடர் இலக்கணத்துல எட்வர்ட் வந்தான். இப்ப நான் சொன்ன மாதிரி தான், யாரு? எட்வர்ட் வந்தான். அந்த ஒரு சென்டென்ஸ் நல்லா கவனிங்கப்பா. புத்தக பக்கம் எண் 18. எட்வர்ட் வந்தான். இந்த சொற்றொடரில் பெயர்ச்சொல், பெயர்ச்சொல்னா சப்ஜெக்ட். ஓகேவா? எட்வர்ட் என்பதாகும். ஓகேவா? சப்ஜெக்ட் அந்த பேரை குறிக்கிறதுனால எட்வர்ட். இந்த சொற்றொடர் எழுதுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல்லையே எழுவாய் என்கிறோம். எட்வர்ட் வெறும் பேரு. என்ன அமீபா, என்னடா இது? அதுக்கப்புறமா கண்டினியூ நான் சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அமீபானா யாரோ அமீபா தெருவுல யாரோ அப்படின்னு சொல்ல மாதிரி இருக்கும், அப்படிதானே? அப்படிலாம் கிடையாது, கவனிங்க. அமீபான்றது ஒரு வகையான செல். சோ அமீபா செல் நுண்ணோக்கியால் காண்பது சிறந்தது, இப்படி சொல்லலாம் இல்லையா? சோ கண்டினியூட்டி பாருங்க. எட்வர்ட் சப்ஜெக்டுடன் எழுவாய். எழுவாய்னா அவங்க என்ன செய்யறாங்க, டென்ஸ் சொல்லுவோம் நம்ம. டென்ஸ், டென்ஷனா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அது இல்லடா கண்ணுங்களா, டென்ஸ். என்ன இருக்கு? மூணு விதமான டென்ஸ் இருக்கு. எது சொல்லுங்க? Past tense, present tense, future tense.
காலம் சொல்லுவாங்க அதுக்கு. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சரி, கவனிங்க. இப்போ நம்ம அந்த எழுவாய்ன்றது என்ன? அது ஒரு விதமான டென்ஸ், எப்படி வேணாலும் இருக்கலாம் அது. ஓகேவா? எழுவா. இப்போ இந்த இடத்துல எட்வர்ட் வந்தான்ன்றது பாஸ்ட் டென்ஸ், முடிஞ்சது, வந்து விட்டான், அப்படிதான். ஓகேவா? சரி, இப்போ கனகாம்பரம் பூத்தது. கனகாம்பரம்னா ஒரு விதமான செடியா? கனகாம்பரம் பூத்ததுன்னா அதோடைய இயல்பு நிலை அதான், பூக்கும், பூ பூக்கிறது இயல்பு. இந்த சொற்றொடரில் வினைச்சொல் பூத்தது. வினைச்சொல்ன்றது எதை குறிக்குது? பூத்தது சொல்றோம் இல்லையா, பூத்தது. இந்த வினைச்சொல்லே பயனிலை ஆகும். பூத்ததுன்றது பயனிலை, பூக்கும் சொல்லல. ஓகேவா? பூத்தது, ஓகேவா? பயனிலை. ஓகே, அடுத்தது மீனா கனகாம்பரத்தை சூடினாள். சூடினாள்னா என்ன? என்னது சூடினால்னா தலையில வச்சுக்கிட்டான் அர்த்தம். ஒரு பெண் தலையில பூ வைக்கிறது அதிசயமா? கிடையவே கிடையாது. பெண்ணுக்கு அழகு தலையில் பூ இருப்பதா, அப்படிதானே? நீங்களாம் ஆண்கள் என்ன முதல்ல என்ன இருக்கோ இல்லையோ ஃப்ரெண்ட்ஷிப்ல முதல்ல பூ தான் கொடுப்பீங்க. உங்களுக்கு காதுல பூ வச்சிருவாங்க. ஓகே, சரி, கவனிங்க. மீனா கனகாம்பரத்தை சூடினாள். இத்தொடரில் சொற்றொடர் எழுவதற்கு காரணமாக அமைந்த மீனா என்னும் சொற்றொடர், இந்த சொற்றொடரில் பெயர் சொல் என்ன? மீனா. அவ்வெழுவாயின், அது என்ன எழுவாய்? அந்த எழுவாயின் பயனிலை சூடினாள் என்பதாகும். ஓகேவா? மீனான்றது சப்ஜெக்ட், பெயரை குறிக்கும் சொல். கனகாம்பரம் என்பது எதை குறிக்கிறது? எழுவாய். ஏதோ ஒன்று, அந்த இதுவால தொடர்ச்சியா ஒரு சென்டென்ஸ் வரப்போகுது. அதுக்கு அடுத்தது என்ன? சூடினாள். அந்த கனகாம்பரம் சூடினாள், சூடினாள் சொன்னாங்க இல்லையா? அததான் இங்க வந்து நம்ம என்னவா சொல்றோம்? பெயர் சொல்லான கனகாம்பரம், ஓகேவா, என்பது யாது? இப்படி சொல்லலாம் இல்லையா? சோ அந்த வினா கொஸ்டின் டேக் போட்டு பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் வரும். என்ன தமிழ்ல சிரமம் தான், ஆனா என்னது ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நினைச்சிட்டு ரஸ்க சாப்பிடுங்க. அப்போதான் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு தன்னார்வம் வரும். ஓகேவா? ஒரு பியூட்டி அதுதான் யா. ஓகேவா? படிக்கல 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 பரீட்சைக்கு போகலன்றதை விட, சார் படிக்கல சார், படிச்சதை நான் எழுதி தேர்வுல பாஸ் பண்றேன் சார் சொல்றான் பார், அவன் தான் என் புத்திசாலி. புரியுதுங்களா? நான் சொல்ற வாக்கியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கூடவே உங்களை மாதிரி எத்தனையோ மாணவர்கள் படிப்பில் அந்த டியூஷனுக்காக ஏங்கி இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இதனுடைய நன்மைகள் உங்களை வந்து சேரும். ஓகேவா? லைக்குன்னு சொல்றதெல்லாம் எதுக்குன்னா ஜஸ்ட் நான் தெரிஞ்சுக்கலாம், எத்தனை பேர் பார்த்தீங்க இல்ல, எத்தனை பேர் விரும்புற மாதிரி நான் வந்து பாடத்தை சொல்லி கொடுத்துருக்கேன்றது புரியுதுங்களா? சில பேர் இருக்காங்க, என்ன இருந்தாலும் போடுறா லைக்கு, அது தேவையில்லை, படிச்சு பார்த்துட்டு போடுற லைக்கு. ஓகேவா? ஒரு பைக்கை வாங்குறீங்க, ஓகேவா? கூடவே யாருன்னா ஒருத்தர் லைக் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? ஒரே குஷியா இருக்கும், அப்படிதானே? அந்த மாதிரி மாணவர்கள் விருப்பத்திற்கேற்ப நான் பாடத்தை நடத்துறேன்ன்றது நான் ஒரு ஆய்வின் மூலம் டெஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? சரிம்மா. சோ கவனிங்க, கனகாம்பரம் என்பது யாது? அந்த செயல்படு பொருள் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளே செய்படு ஆகும். எழுவாய் என்ன கவனிங்க குட்டீஸ், கவனிங்கடா. அடிப்படையாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளே, சூஸ் பண்ற ஆப்ஷன். அத்தனை பேருக்கு நம்மளுக்கு எப்படி எத்த உடனே பிக் கொஸ்டின் எழுதுனா கண்டிப்பா பிடிக்காது. அதே சூஸ் the best answer, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுன்னு சொன்னா ஏன் சொல்லுங்க? அது கஷ்டம், இது இஷ்டம். ஏன் சொல்லுங்க? இதுல எதனா ஒண்ணு Inky Pinky Ponky father is a டாங்கின்னு போட்டாலே எதனா ஒரு நாலுக்கு ஒரு மார்க் வச்சு வரோன்ற ஒரு உங்களுக்கு இது. சோ படிக்கணுமான்னு கேட்பீங்க, படிச்சாதான் நாலுக்கு நாளும் நீங்க சரியா வாங்குவீங்க. புரியுதுங்களா? சொல்றது சுலபம், புரியுது எனக்கு. ஆனா நீங்க வந்து பக்குவப்பட்ட நிலையில இருக்கீங்க. அடுத்த ஆண்டு 10ஆம் வகுப்பு SSLC தேர்வு மாணவர்கள். சோ இப்பவே ஆயத்தம் ஆயிடுங்கடா. படித்தாய், ஓகேவா? படித்தாய்னா என்ன? அதுவும் ஒரு விதமான பாஸ்ட் டென்ஸ் தான். படித்தாய், படிச்சுட்ட. இத்தொடரில் படித்தாய் என்பது பயனிலை. படித்தாய்ன்றது என்னது? பயனிலை, பயனை கொண்டிருக்கும் நிலை. அதாவது எப்படி சொல்றதுன்னா, நீ என்னும் எழுவாய் வெளிப்படையாய் தெரியவில்லை. படித்தாய் சொல்லியிருக்கு, ஆனா அது யாரை குறிக்கும்? தன்னை குறிக்காது, மற்றவனை தான் குறிக்கும். அதனால இதை தோன்றா எழுவாய் என்று கூறுகிறோம். எப்படி? தோன்றா. சரி, நான் வந்தேன். இத்தொடரில் வினைமுற்று பயனிலையாக வந்தது, இது வினை பயனிலை எனப்படும். எப்படி? வினை. நான் வந்தேன், நான் வந்துட்டேன் சொன்னீங்களா? வந்துட்டேன்றதை விட நான் வந்துட்டேன், வந்தேன், நல்லா கவனிங்க, வந்துட்டேன் நான் வர போறீங்கன்னு தான் அர்த்தம். ஆனா வந்தேன்னா வந்து விட்டேன் உச்சரிப்புல நீங்க சொல்ல வரீங்க. புரியுதுங்களா? சரி. சொன்னவன், சொன்னவள் கலா.
யார் சொன்னது? கலான்ற ஒரு பெண்மணி, ஒரு லேடி. ஓகேவா? இங்கு சுவர் என்னும் பெயர்ச்சொல் பயனிலையாக வந்துள்ளது. இது பெயர் பயனிலை எனப்படும். வினை பாடுபவன் யார்? எப்படிமா? வினை பாடுபவன் யார்? அதாவது விளையாடுபவன் யார்? இப்படி கேட்கணும். ஓகேவா? இங்கு யார் என்னும் வினாச்சொல் பயனிலையாக வந்துள்ளது. யார் என்பது பயனிலை, அதை வச்சுதான் ஒரு சென்டென்ஸ் வந்திருக்கு. சோ இது வினா பயனிலை, கேள்விக்குரிய வந்ததுனால வினா பயனிலை. சில இடங்களில் தவிர ஒரு சொற்றொடரில் எழுவாய், பயனிலை, செயல்படு பொருள் மூன்றும் இந்த வரிசையில் தான் வர வேண்டும் என்று எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஓகேவா? சில இடங்கள்ல ஒரு சொல் அவருடைய சென்டென்ஸ் எழுவாய் முதல்ல வரணும், பயனிலை இரண்டாவது வரணும், செயல்படு பொருள் மூன்றாவது வரணும். அப்படியெல்லாம் கட்டளை கிடையாது. ஓகேவா? எப்படி வேணாலும் மாறி வரலாம். இந்த வரிசையில் தான் வர வேண்டும் என்று எந்த கட்டுப்பாடும் இல்லை. தமிழின் தொடர் அமைப்பின் சிறப்புகளுள் இதுவும் ஒன்று. எடுத்துக்காட்டாக, நான் பாடத்தை படித்தேன், நான் பாடத்தை படித்தேன். அடுத்தது பாடத்தை நான் படித்தேன், இப்படியே சொல்லலாம். படித்தேன் நான் பாடத்தை. சோ மூன்று விதமா எப்படி வேணாலும் மாறி மாறி சொல்லலாம். ஓகேவா? நான் படித்தேன் பாடத்தை, எழுவாய் பயனிலை செயல்படு பொருள். சோ பாடத்தை படித்தேன் தான் செயல்படு பொருள், பயனிலை எழுவாய். சோ கவனிங்க, நல்ல நூல் ஒன்று படித்தேன். எப்படி படித்தேன்? நல்ல நூல் ஒன்று படித்தேன். இத்தொடரில் நல்ல என்னும் சொல் எழுவாயாக வரும் பெயர் சொல்லுக்கு எப்படி பெயர் சொல்லுக்கு அடையாக வருகிறது. இவ்வாறு அமைவதை பெயரடை. எப்படி பெயரடை என்கிறோம். மகிழ்நன் மெல்ல வந்தான். மகிழ்நன் பெயர், அதை நல்லா கவனிங்க. சென்டென்ஸில் மெதுவா என்னும் சொல், மெல்ல என்னும் சொல், வந்தான் என்னும் வினை சொல் வினை பயனிலை அடையாக வருகிறது. இதை வினையடை என்கிறோம். சோ வினை வகைகள், வினை வகைகள், வினை எப்படி இருக்கும்? ரெண்டு விதம், தன்வினை, பிறவினை. தன்னை குறிக்கும், பிறரை குறிக்கும். இதுதான் ஒண்ணு. எதுனா சொல்லணும்னா அது தன்னை குறிக்கும், இல்ல மத்தவனை குறிக்கும். கவனிங்க, இப்போ மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எங்கும் விளையாட்டு மகிழ்ச்சியின் ஆரவாரம். கண்ணன் முகமதுவை நோக்கி பந்தை என்னிடம் உருட்டு என்று கத்தினான். முகமது பந்தை கண்ணனிடம் உருட்டினான். பந்து உருண்டது. கண்ணன் முகமது மூலம் பந்தை உருட்ட வைத்தான். மேற்கண்ட சூழலில், அந்த மேற்கண்ட இப்ப நான் சொன்ன பாருங்க சென்டென்ஸ், அதுல பந்து உருண்டது என்பது தன்வினை, கரெக்டா? பந்து உருண்டது, அது பந்தை குறிக்குது, அவ்வளவுதான். உருட்ட வைத்தான், உருட்ட வச்சானா அது யாரு? மத்தவனாலதான், அது பிற வினை. சோ எழுவாய் ஒரு வினையை செய்வதால் அது தன்வினை எனப்படும். எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை எனப்படும். நல்லா கவனிங்கடா, புரிஞ்சுக்க வித்தியாசம். எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். எழுவாய் தன் வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை எனப்படும். பிற வினைகள், ஓகேவா, போன்ற விகுதியை கொண்டும் செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றன. தன்வினை, தன்வினைக்கு உதாரணம் அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. அவன் திருந்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர். அவன் திருந்தான், ஏதோ தன்னை மட்டும் சொல்ற மாதிரி இருக்கு. அவர்கள் நன்றாக படித்தனர். ஆனா பிறர் அவனை, மத்தவனாலன்னு அர்த்தம், அவனை திருந்த செய்தான். நீ திருந்தல, தன்னால யாரோ ஒருத்தவனுக்கு திருந்த வச்சிருக்காங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். நீ படிக்கல, அப்பா உன்னை படிக்க வச்சிருக்காரு. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தனர். புஸ்தகம் பள்ளிக்கு வரல, புஸ்தகத்தை பள்ளிக்கு வர வச்சிருக்காங்க. அப்போ யாரோ ஒருத்தர், பிறவினை. சோ இந்த மாதிரி எல்லாம் வந்து அழகா செயல்பட நம்ம வந்து விவரிச்சு நம்ம சொல்றோம். இதுக்கப்புறமா முக்கியமானது ஒண்ணு, செய்வினை, செய்பாட்டு வினை. இதை நாம அடுத்த கிளாஸ்ல கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா அது முக்கியமான கேள்வி. அதை கொஞ்சம் நான் வந்து 10ன்றது 15 நிமிடம் ஆகும். அதனால நான் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவா வேற புரிய வைக்க வேண்டியது இருக்கு. ஓகேவா? சரி குட்டீஸ், இன்றைய வகுப்பு இது வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் 20 நிமிடங்கள் அழகா சொல்லி கொடுத்தாலும், ஆழமா சொல்லி கொடுத்தாலும், அசிங்கமா சொல்லி கொடுத்தாலும் புரியறவங்களுக்கு தான் புரியும். ஓகேவா? புரிஞ்சா பதில், புரியலன்னா என்னது? புதிர். சோ அந்த புதிரா நான் இருக்க விரும்பல. கொஞ்சம் கொஞ்சமா புரியலையா ஒண்ணுக்கு ரெண்டு முறை ரிவைஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா புரியும். 9ஆம் வகுப்பு மாணவர்களில் அடிப்படையா இருக்கீங்க 10த்துக்கு, பி கேர்ஃபுல். சரி குட்டீஸ், நாம அடுத்த கிளாஸில் உங்களை நான் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் HB Kader Hussain, son of Abdul Razak. Okay, thank you, see you.